வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் அம்மா ஆகட்டும், பெண்களுக்கு வந்து திராவிட கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது தேசிய கட்சி வந்து பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிறைய பெண்கள் உணர்ந்ததுக்கான காரணம் தான் வந்து இப்போ நிறையா பெண்கள் வந்து கட்சிக்கு வரதுக்கான மாபெரும் ஒரு ரீசனாக இருக்கு. அவங்க வந்து டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுறேன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி டாஸ்மார்க் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம், அவங்கனால வந்து டாஸ்மார்க் நடக்கிறனால வந்துட்டு பெண்கள் எல்லாம் வந்துட்டு தாலியை இழந்துட்டு விதவி ஆகுறாங்க அப்படின்னாங்க. நீங்கள் இப்போ ஆட்சியில் இருக்கீங்கல்ல, என்ன ஸ்டெப் எடுத்தீங்க அதுக்காக? பால் விலை உயர்த்திட்டீங்க, கரண்ட் பில் உயர்த்தியாச்சு, டேக்ஸு எல்லாமே இதாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உயர்த்திட்டு நீங்க சும்மா இந்த 1000 ரூபாய் வந்து நாங்கள் ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? அதுக்கு நீங்க கொடுக்காம எங்களுக்கு ஃப்ரீ வேண்டாங்க. நடத்துனர் ஆகட்டும், ஓட்டுநர் ஆகட்டும், அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்றாங்க. ஏன் அமைச்சர் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஓசியில கொடுத்துருக்கோம். என்னங்க ஓசியில கொடுத்துருக்கீங்க நீங்க? நாங்க ஓட்டு போடாம நீங்க வந்துருவீங்களா? நீங்க கொடுத்த வாக்குறுதி தானே.
IND தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாஜக நிர்வாகி திருமதி சௌமியா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்ங்க.
நம் தமிழக பாஜக பார்த்தீங்கன்னா முன்பை விட இப்போ பார்த்தீங்கன்னா அதிக பெண்கள் வந்து காண்கிறார்கள். அது என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
கண்டிப்பா. இப்ப பாத்தீங்கன்னா அதிக பெண்கள் வரத்துக்கான காரணம் பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான். என்னன்னா பெண்களுக்கான திட்டங்களாக தான் அவரோட கொடுக்குற எல்லா திட்டங்களும் பார்த்தீங்கன்னா பெண்களை மையப்படுத்தி வர திட்டங்களாக தான் இருக்கும். அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து வயதான பெரியவர்கள் வரை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அனைத்து திட்டங்களும் வந்துட்டு அவர் வந்து அவ்வளோ வந்து கொடுத்துருக்காரு. அது போக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா ஆகட்டும், நிர்மலா சீதாராமன் அம்மா ஆகட்டும், பெண்களுக்கு வந்து திராவிட கட்சிகளோட கம்பேர் பண்ணும்போது தேசிய கட்சி வந்து பாதுகாப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நிறைய பெண்கள் உணர்ந்ததுக்கான காரணம் தான் வந்து இப்போ நிறையா பெண்கள் வந்து கட்சிக்கு வரதுக்கான மாபெரும் ஒரு ரீசனாக இருக்குங்க. நிறைய வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்காக வந்துட்டு திட்டங்கள் எல்லாம் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. அது போக பெண்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சேமிப்பு திட்டங்கள் நிறையா அந்த தபால் மூலியமா வர சேமிப்பு திட்டங்கள் வந்துட்டு நிறையா கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி பெண்களை மையப்படுத்தியே வரதுனால பாஜகவில் வந்து பெண்கள் வந்து நிறைய இணைறாங்க. இப்போ என்னோட இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு கட்சிக்குள்ளே வந்து. நான் வரும்போது எங்கள் ஏரியாவில் 2 பெண்கள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 200 பேர் வந்திருக்காங்கன்னா கட்சி மேலே இருக்க நம்பிக்கை தான் வந்து மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஒரு கூட்டத்துக்கு போகிறோம் அப்படின்னா பெண்கள் எப்படி வந்து பாதுகாப்பாக அங்கே வந்து எப்படி அணுகுறாங்க, இது எல்லாமே வந்து பெண்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா நம்ம சேஃபாக இருந்தால் மட்டும்தான் போவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து நம்மளோட பாஜக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய ரீசனாக நான் நினைக்கிறேன். ஒரு கூட்டத்துக்கு போனாலும் அங்கே வந்து ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட பழகுற விதம், நம்மளை வந்து எப்படி வந்து கேர் பண்ணுறாங்க. ஒரு கூட்டம் போகிறோம் அப்படின்னா பெண்களுக்கு தான் அங்கே வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. பெண்களை வந்து முதல் சீட்டில் உட்கார வைப்பாங்க, சேஃபாக பார்த்துக்குவாங்க. திருப்பி வந்து பெண்கள் வந்து அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சகோதரத்துவத்தோடு அங்கே வந்து நடக்கிறனால இப்போ நிறைய பெண்கள் வந்து வந்துட்டு இருக்காங்க. அது போக 33% அப்படிங்கிற ஒரு இடஒதுக்கீடு வந்தனால இன்னும் பெண்கள் வந்து அதிகமாக வந்து பாஜகவில் வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வந்து நடக்கிறது. பெண்ணா நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த திமுக ஆட்சியை?
திராவிட ஆட்சின்னு பார்த்தோம்னாலே வந்து இப்போ நீங்க நடக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு சேஃபே கிடையாது. பெண்களை வந்து நிறைய அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ இழிவுபடுத்தி பெண்கள் லீடர்ஸாக இருந்தாலும் சரி, கடைக்கோடி இருக்கிற பெண்களாகட்டும் சரி, யாருக்குமே ஒரு மரியாதையே கொடுக்கறது இல்லைங்க. ஒரு இடத்துல வந்து பெண்களுக்கு மரியாதை இருந்தால் தான் அந்த கட்சியை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடைக்கும். ஆனால் எந்த ஒரு மரியாதையும் கொடுக்கறது இல்லை, எந்த ஒரு சலுகைகளாகட்டும் எதுவுமே வந்து பெண்களுக்கான மையப்படுத்தி எதுவுமே வந்து கொடுக்கறது கிடையாது. இப்போ கனிமொழி அக்காவே இருந்தாலும் அவங்க அமைச்சர் வந்து பெண்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க வந்து இது கேட்கணும் இல்லையா, கேள்வி கேட்கணும் இல்லையா? அந்த மாதிரி எந்த கேள்வியுமே கேட்கறது இல்லையே. அவங்களுக்கு வந்தால் மட்டும்தான் ரத்தம், மித்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி மாதிரி தானே அவங்க நடந்துக்கிறாங்க. ஸோ திமுக அரசு பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்துட்டு உடன்பாடே கிடையாதுங்க.
திமுகல பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் இருக்காங்க எம்பியா, ஒரு பெண்ணா இருக்காங்க திமுக கட்சியில. அவங்க வந்து அந்த சேவைகள் செய்யறதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க வந்து டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுறேன்னு இதுக்கு முன்னாடி சொன்னாங்க. ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி டாஸ்மார்க் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடுவோம், அவங்கனால வந்து டாஸ்மார்க் நடக்கிறனால வந்துட்டு பெண்கள் எல்லாம் வந்துட்டு தாலியை இழந்துட்டு விதவி ஆகுறாங்க அப்படின்னாங்க. நீங்கள் இப்போ ஆட்சியில் இருக்கீங்கல்ல, என்ன ஸ்டெப் எடுத்தீங்க அதுக்காக? எதுவுமே பண்ணுறதில்ல. சும்மா வந்துட்டு ஒன்றுமே இல்லை. சென்னையில் வந்துட்டு டிசம்பர் மாதம் அவ்வளோ வந்துட்டு இதாக இருந்தது. சும்மா காரில் வந்துட்டு நல்லா இருக்கீங்களா, அந்த நான் அந்த கிளிப்பை பார்த்தேன், நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்ட்டு சும்மா கேட்டுட்டு போகிறாங்க. நீங்கள் சும்மா கேட்கறதுக்கும் களத்தில் இறங்கி வேலை செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வந்து மேல்நோட்டமாக அரசியல் நடத்திட்டு இருக்கீங்க, அது வந்து அரசியல் கிடையாது. கீழே இறங்கி மக்களோட மக்களாக நீங்கள் வந்து வேலை செய்யணும், அது வந்து செய்யறதில்ல. ஸோ அவங்கள வந்து என்ன செஞ்சுருக்காங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஒன்றும் இல்லைங்க, மேயர் பிரியா அவங்கள எடுத்துக்கலாம். அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, எல்லா அமைச்சர்களும் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க. ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கான்வாயில் அந்த அம்மா கீழே தொங்கிட்டு போகுது. ஒரு மேயரை நீங்கள் தான் இப்படி தான் நடத்துவீங்களா? ஒரு கட்சியில், அதுவும் ஒரு அதுவும் சென்னையில் ஒரு மேயராக இருக்க பொண்ணை நீங்கள் அப்படி தான் நடத்துவீங்களா? இப்படி பிடிச்சி இழுக்கிறது, இங்கே வா போ அப்படின்னு பேசுறது. அதாவது பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதைங்கிறது திராவிட கட்சியில் சுத்தமாக கிடையாது. ஏன் வந்து பெண்கள் வந்து திராவிட கட்சிக்கு போகாமல் பாஜக இணையறாங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய ரீசன். எங்கள் இதில் வந்து அடிமட்ட தொண்டர்கள்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. பட் இங்கே இருக்க ஒரு மேயருக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது நான் அவங்க எப்படி வந்துட்டு இது பண்ணுவாங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே வந்துட்டு கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு எல்லாருமே பெண்கள் நிறையா வந்து நின்னாங்க. எல்லா பெண்களும் வந்துட்டு திராவிட கட்சியில இருக்க பெண்கள் எல்லாமே கவுன்சிலராக அங்கே வந்து இது பண்றாங்களா? கிடையவே கிடையாது. அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் வந்து இது பண்றாங்களோ. வீட்டில் அவங்க சும்மா பேருக்காக கவுன்சிலருன்னு நிறுத்த வச்சுட்டு பின்னாடி வந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் தான் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. பெண்களுக்கான உரிமை வந்து அங்கே வந்து கொடுக்கறதே கிடையாது. பெண்களை வந்து ஒரு பொருட்டாவே அவங்க மதிக்கிறதே கிடையாது. சும்மா வந்துட்டு அந்த வார்டு வந்து பெண்கள் வார்டு அப்படிங்கறதுனால அவங்களோட சகோதரியையோ அவங்களோட மனைவியோ யாரையாவது வந்து உட்கார வச்சுட்டு பின்னாடி எல்லா கட்சிகளும் எல்லா நடவடிக்கைகளும் அந்த ஹஸ்பண்டோ அண்ணனோ தம்பியோ அவங்க தான் பார்க்குறாங்க. அவங்களும் நல்லபடியாக பார்க்குறாங்களா? பார்க்கறது இல்லை. எங்கள் ஏரியாவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 மாசமா தண்ணி பிரச்சனைங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு காலையில் கூட மெசேஜ் அனுப்புகிறோம், அதுக்கு ஒரு கரெக்டான ரெஸ்பான்ஸ் கிடையாது. எங்கள் கவுன்சிலர் பேசவே மாட்டாங்க. யாரை நம்பி அவங்க ஓட்டு போட்டாங்க? அதாவது அவங்க வந்து நல்லா செய்வாங்க, நல்ல ஒரு இது கொடுப்பாங்க, ரோடு தண்ணி எதுவுமே கிடையாது. இது வந்து எங்கள் ஏரியாவில் மட்டும் இல்லை, எல்லா ஏரியாலையும் நடக்கக்கூடிய பிரச்சனை. கவுன்சிலராக இருக்கவங்க அந்த பெண்கள் வந்து வெளியில அனுப்புறதில்லை. ஆண்கள் தான் வந்துட்டு திராவிட கட்சியில அவங்க தான் ஆட்சி வந்து இது பண்றாங்க. அதுவும் கரெக்டான ஒரு ரீசன் சொல்றதே கிடையாது. இன்னைக்கு கேட்குறோம் நாங்கள், ஏன் தண்ணி வரலன்னு கேட்டால் மோட்டர் ரிப்பேர், மோட்டர் ரிப்பேரும் எங்ககிட்ட 3 மாசமா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மோட்டர் ரிப்பேர் பண்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? என்னோட கேள்வி இதுதான், எவ்வளோ நாள் ஆகும்? தண்ணி கேட்டால் தண்ணி வரதில்லை, ரோடு கேட்டால் ரோடு வரதில்லை, கரண்ட்டு வந்து அடிக்கடி போகுது, ஸ்ட்ரீட் லைட் சுத்தமாக எரியறதில்ல, கம்ப்ளைண்ட் பண்ணாலும் வந்து பார்க்குறேன் பார்க்குறேங்கிறாங்க, பார்க்கறதில்ல. இதை கவுன்சிலர் கிட்ட தான் நாங்கள் போய் சொல்ல முடியும். பட் அந்த கவுன்சிலர் அம்மா எங்களுக்கு வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல, அவங்க வெளியிலேயே வரதில்லை, அவங்க ஹஸ்பண்ட் தான் இருக்காங்க. இது வந்து இந்த எங்களோட ஏரியாவில் மட்டும் இல்லாமல் எல்லா டிஸ்ட்ரிக்டோட நிலைமையும் இப்படி தான் இருக்குது. இப்படி இருக்கும்போது திராவிட கட்சிகள் எப்படி வந்து நெக்ஸ்ட் டைம் ஓட்டு கேட்பாங்க? இது ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
ஆனா திமுக பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாங்களா? அந்த 1000 ரூபான்னு சொல்லிட்டு மகளிர் உதவித்தொகை அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இலவச பேருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க பெண்களுக்கு. அது உங்களுக்கு எல்லாம் பிடிக்கலையா?
ஏங்க கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிக்கலாம். 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து லிஸ்ட் அவுட் எடுப்போம், அவங்களோட தகுதி எல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன தகுதி நீங்கள் பார்ப்பீங்க? இப்போ கொடுத்துருக்கிற 1000 ரூபாய் யாருக்கு நீங்கள் கொடுத்துருக்குறீங்க? ஏழை எளிய பெண்களுக்கு கொடுத்துருக்குறீங்களா? இல்லை வந்து ரொம்ப கஷ்டப்படுற, ரொம்ப கணவர் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? எங்க ஏரியாவை பொறுத்த வரையுமே பார்த்தீங்கன்னா திமுகல 4 வீடு வாடகை வாங்கிட்டு இருக்கிற அம்மாவுக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது 4 வீடு வாடகை வாங்கிட்டு அவங்க வந்து நல்லா சொந்த வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. எதுக்கு அந்த 1000 ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறீங்க? யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. ஃபர்ஸ்ட் வாக்குறுதியிலேயே நீங்க வந்து எல்லா பெண்களுக்கும் சொல்லிட்டு அது கட் ஆயிடுச்சு. சரி, அட்லீஸ்ட் அவங்க ஏழைகளுக்காவது பயன்படுமான்னு பார்த்தா அதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த 1000 ரூபாய் எதுக்காக? இன்னொன்று, பால் விலை உயர்த்திட்டீங்க, கரண்ட் பில்லு உயர்த்தியாச்சு, டேக்ஸு எல்லாமே இதாயிடுச்சு, உயர்த்தியாச்சு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் உயர்த்திட்டு நீங்கள் சும்மா இந்த 1000 ரூபாய் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? அதுக்கு நீங்கள் கொடுக்காம எங்களுக்கு ஃப்ரீ வேண்டாங்க, நாங்கள் பெண்கள் சுயமாக நாங்கள் நிற்கணும், அதற்கான திட்டங்கள் ஏதாவது கொடுக்குறீங்களா? கொடுங்க. எதுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்? எங்களுக்கு அந்த 1000 ரூபாய் தேவையே இல்லை. இப்போ ஒரு வீட்டில் கொடுக்குறாங்க, ஒரு வீட்டில் கொடுக்கறது இல்லை. நானே ஒரு ரீல்ஸ் பார்த்தேன், ஒரு அம்மாவை போட்டு அடி அடின்னு அவர் கணவர் அடிக்கிறாரு. ஏன்னா அந்த லேடிக்கு 1000 ரூபாய் வந்திருக்கு, உனக்கு ஏன் 1000 ரூபாய் வரல, அப்போ நீ வந்து தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் வந்து கேட்குறாரு. தேவையில்லாமல் குடும்பத்துக்குள்ளே தான் இது வந்து சண்டை. நீங்கள் 1000 ரூபாய் கொடுங்க, கரெக்டாக லிஸ்ட் அவுட் பண்ணுங்க, ஏழை எளிய பெண்களுக்கு கொடுங்க, கணவரால் கைவிட்ட பெண்களுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்காம நல்ல வசதியாக இருக்கவங்களுக்கு, உங்கள் கட்சியில் இருக்கவங்களுக்கு, உங்கள் கட்சியில் வந்து நல்லா உங்களுக்கு ஃபேவராக இருக்கவங்களுக்கு அப்படி ஏன் கொடுக்கணும்? அது கொடுக்காமையே இருக்கலாம்.
அப்புறம் இலவச பேருந்துலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பள்ளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த புதுமை பெண் திட்டத்துல 1000 ரூபாய்லாம் கொடுத்துட்டு இருக்காங்களே, இதுக்கு மேல வேற என்ன பெண்களுக்கு அவங்க?
ஏங்க 1000 ரூபா, நான் இப்போ சொன்ன மாதிரி தான் 1000 ரூபாயே இருக்கட்டும், ஒரு ஓரமாக இருக்கட்டும். பஸ்ஸு நீங்களே வாங்க, பஸ்ஸுக்கே வாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு பிங்க் கலர் பஸ்ஸில் ஏறினா பெண்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அந்த பிங்க் கலர் பஸ் நல்லா இருக்குதா? ஓட்ட உடசலாக இருக்குது. சரி ஓகே, பெண்கள் ஏறுறாங்க, அங்கே வந்து நல்லபடியாக ட்ரீட் பண்ணுறீங்களா பெண்களை? நடத்துனர் ஆகட்டும் ஓட்டுநர் ஆகட்டும் அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஏன் அமைச்சர் அவர்கள் என்ன சொன்னாங்க? ஓசியில் கொடுத்துருக்கோம். என்னங்க ஓசியில் கொடுத்துருக்கீங்க நீங்கள்? நாங்கள் ஓட்டு போடாமல் நீங்கள் வந்துடுவீங்களா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதி தானே. அந்த பஸ் நல்லா இருக்கா? ஃபர்ஸ்ட்டு அதில் போனால் உயிருக்கு வந்து என்ன உத்தரவாதம் இருக்குது? சரி, இவங்க வந்து ஓசியில் கொடுக்குறேன் ஓசியில் கொடுக்குறேன்னு இதையவே மட்டம் தட்டிகிட்டே இருக்காங்க. நான் ஒரு நாள் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து கணபதி, கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கணபதி சரின்னு ஏறியாச்சு. அந்த பஸ் எப்படி தான் இருக்குதுன்னு பார்த்துருவோம், எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு ஏறினா கீழே ஓட்டையாக இருக்குது, அதுக்குள்ளே பேக் வச்சா கீழே போயிடும், அப்படி தான் இருக்குது அந்த பஸ், அப்படி தான் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அங்கே நடத்துனர் வந்துட்டு ஏ இங்கே வா, இந்தா இங்கே உட்காரு அப்படிங்கிறாங்க. ஏய் வா போங்கிறதுக்கு நீங்கள் யார் சொல்கிறதுக்கு? ஃபஸ்ட்டு வந்து மரியாதை கொடுக்கணும். அந்த பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான பஸ் கிடையாது. அங்கே போகிற பெண்களுக்கு மரியாதை கிடையாது. இன்னொன்று, ஒரு ஸ்டாப்பிங்கில் நிறுத்துறதே கிடையாதுங்க. நிறுத்தாமல் இன்னொரு ஸ்டாப்பிங்கில் ஏன் அங்கே நிறுத்தலை அப்படின்னா அங்கே வந்து எங்களுக்கு தெரியல, ஏன் நீங்கள் கை காமிக்க வேண்டியது தானே அப்படிங்கிறாங்க. உங்களுடைய வேலை என்ன? ஒவ்வொரு ஸ்டாப்பிங்கும் நிறுத்தி பெண்கள் இருந்தால் ஏற்றிட்டு போகணும். பெண்களுக்காக நீங்கள் பண்ணுறேன்னு சொல்கிறீங்கல்ல, அப்புறம் என்ன ஓசி ஓசின்னு அதே வேற எதுக்கு சொல்கிறீங்க? ஸோ இதெல்லாமே வந்துட்டு ஐவாஷ் மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. admk பீரியடில் பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இவங்க வந்தோடனே காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவங்க ஆரம்பித்த திட்டத்தை நம்ம ஏன் வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இது வந்து எத்தனை பெண்களுக்கு வந்துட்டு ஒரு ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்குது. ஒரு தாலிக்கு தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு இது. அது வந்து அந்த கல்யாணத்துக்கு வந்துட்டு அவங்க கொடுக்கும்போது ஒரு நாடு ரொம்ப புவர் ஃபேமிலியிலலாம் இருக்கவங்க தங்கமே வாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக தான் இருந்தது.
அதையும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவங்க இது பண்ணது எதுக்கு நம்ம பண்ணணும் அப்படிங்கிற இதுல அதையும் இது பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த திராவிட கட்சி வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திட்டமும் செயல்பாட்டில் இருந்த திட்டத்தையும் அவங்க வந்து கண்டினியூ பண்ணல, அவங்களோட திட்டத்தையும் ஒழுங்கா வந்து கொண்டு போகலைங்க.
இல்ல, இப்போ ஆட்சிக்கு வந்து 3 இயர்ஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ வந்து அவங்க எதுவுமே வந்து செய்யலைன்னு சொல்ல வரீங்களா அப்போ நீங்க?
100% செஞ்சாலும் உருப்படியா செய்யறது இல்லைன்னு நாங்க சொல்றோம். நீங்க வந்து ஒரு திட்டத்தை எடுத்து முழுமையா அதை அடையறது இல்லை. 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுக்குறேன்னீங்க, அதுவும் கொடுக்கல. பாதி பேத்துக்கு கொடுத்தீங்க, பாதி பேத்துக்கு கொடுக்கல, அதுலயும் 1008 குளறுபடி. அதனால வந்துட்டு எந்த ஒரு திட்டமுமே வந்து ஃபுல்ஃபில்லா அவங்க மக்களுக்கு பண்ண கிடையாதுங்க.
ஓகே. இந்த கனிமொழி சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அயோத்தி ராமர் கோயிலை வச்சுட்டு பாஜக வந்து மதத்தை வச்சு அரசியல் செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு மத்திய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு நிதியே கொடுக்கறதில்ல அப்படின்லாம் விமர்சனம் பண்றாங்களே, உங்களோட கருத்து என்ன?
ஏங்க, ராமர் அப்படிங்கிறது நம்மளுடைய வரலாற்று மிக்க ஒரு கடவுள். அதை வந்து நம்ம வந்து எப்போ ராமர் கோயில் எப்போ இடிக்கப்பட்டதோ அப்பவே வந்துட்டு பாஜகவாகட்டும் மற்ற அமைப்பை சார்ந்த கட்சிகள் ஆகட்டும் இதை வந்து ராமர் கோயில் கண்டிப்பாக கட்டணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இவங்க வந்து பேசுறத பார்த்தா ஏதோ தேர்தலுக்காக வந்துட்டு பாஜக வந்து இதை கையில் எடுத்துருச்சு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ப்ராக்டிக்கலாக நம்ம யோசிக்கிறோங்க. ராமர் கோயில் அப்படிங்கிறது வரலாறு, வரலாற்றை நம்ம வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறது இதுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் பாஜகல வந்து சிறுபான்மை அணியினர் நிறைய பேர் இருக்காங்க, எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. பாஜகங்கிறது இந்து மக்களுக்காக மட்டும் இருக்கக்கூடிய கட்சி இல்லை. அதை ஃபர்ஸ்ட் அவங்க புரிஞ்சுக்கணும். இது வந்து எல்லாத்தோட ராமர் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அவ்வளோ பேர் படையெடுத்து போறாங்க ராமர் கோயிலுக்கு, ராமர் கோயில் ராமர் கோயில்னு சொல்லிட்டு. அன்னைக்கு கும்பாபிஷேகத்தன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அனைவரும் டிவி முன்னாடி கண் கலங்கி நிக்கிறாங்க. அந்த ராமருங்கிறது எவ்வளோ ஒரு வரலாற்று மிக்க ஒரு கடவுள். அந்த கடவுளை நம்ம கொண்டு வந்தது இதையும் கட்சி ரீதியாகவும் பேசுறது இது வந்து நம்ம வந்து அது பேசவே கூடாது. அது வேற டாபிக், இது வேற டாபிக். அரசியல் இந்த தேர்தல் வருது அப்படின்னா எங்க பாரத பிரதமர் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு. 2024லயும் மோடிஜி கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் ஆனா ராமர் கோயிலை வச்சு நாங்க அரசியல் பண்றோம் அப்படின்னா அது வந்து தவறான கருத்து.
ஓகே. கொங்கு மண்டலத்துல இருக்கீங்க நீங்க. இப்போ பாஜக வந்து அதிமுக கூட்டணி இல்லாம தனிச்சு தான் செயல்படுறாங்க. பாஜக வந்து கொங்கு மண்டல பகுதியில எப்படி அதோட வளர்ச்சி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பாஜக கூட்டணி அப்படிங்கிறது தேசியத்துல முடிவு பண்ணுங்க. அது போக பாஜக வந்து கொங்கு மண்டலத்துல எப்படி இருக்குன்னா 1990ல நீங்க வரலாறு எடுத்தீங்கனாலே, ஹிஸ்டரி எடுத்தாலே தெரியும், 1990லேருந்தே கொங்கு மண்டலத்துல வந்துட்டு பாஜக ஒரு தனியான ஒரு இடம் வந்து பிடிச்சிட்டு தான் இருக்கு. இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து எம்பி ஆகும்போதும் நம்ம வந்து கொங்கு மண்டலத்துல இருந்து தான் அவரை வந்து எம்பி ஆக்கி நாங்கள் அனுப்பிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவை தெற்குல வந்து தேசிய மகளிர் அணி தலைவி திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா வந்துட்டு ஒரு உலகம் போற்றும் நாயகனா இருந்த கமலஹாசன் அவர்களை வந்து வீற்று இவங்க வந்துட்டு போட்டிட்டு ஜெயிச்சாங்க. இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தான் சொல்லணும்.
கோவையை பொறுத்த வரைக்கும் சரி, கொங்கு நகரத்தை பொறுத்த வரைக்கும் சரி, எங்களுக்கு 2 எம்எல்ஏ இருக்காங்க. அந்த 2 எம்எல்ஏவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திட்டங்கள் மக்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா பார்த்தீங்கன்னா கோவை மக்கள் சேவை மையம் அப்படிங்கிற ஒரு தன்னார்வல தொண்டு நிறுவனம் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. அது மூலியமா கிட்டத்தட்ட வந்துட்டு நிறைய சேவைகள் வந்து மக்களுக்காக செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்களை மையப்படுத்தி தான் எல்லா திட்டமும் வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. ஒரு எம்எல்ஏ அவங்களே வந்துட்டு இவ்வளோ நல்ல திட்டங்கள் வந்து மக்களுக்கு செஞ்சுட்டே இருக்காங்கன்னா கொங்கு மண்டலத்துல இன்னும் வந்து எம்பி வந்தாருன்னா இன்னும் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மக்கள் தான் இதை வந்து சிந்திக்கணும். இப்போ நடக்கக்கூடிய வரக்கூடிய 2024 எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா மோடிஜி ஆல்ரெடி 10 இயர்ஸ்ல வந்துட்டு நம்மளோட இந்தியாவை 5th இதில் கொண்டு போயிட்டாரு. முந்தா நேற்று கூட ஒரு இதில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த டைம் வந்து நான் வந்தாலும் கூட இந்தியாவை வந்து 3rd லெவலில் வந்து நான் வந்து கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 1990ல இருந்தே வந்துட்டு மிகப்பெரிய வளர்ச்சி தான். அதுவும் இப்போ வந்து மோடிஜி அவர்கள் வந்து நிறைய நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. 2 எம்எல்ஏக்களும் இருக்கனால நல்லாவே வந்து வளர்ச்சியா இருந்திருக்குங்க.
ஓகே, திமுக அதிமுக கூட்டணி இல்லாம வந்துட்டு தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலே பாஜக வந்து கொங்கு பகுதியில எப்படி வந்து சந்திக்க போகுது மேம்?
இது வந்து தேசியம் தான் முடிவு பண்ணணும். பட் இருந்தாலும் இப்போ இருக்க சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் இப்போ Annamalai அண்ணா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என் மண் என் மக்கள் யாத்திரையிலலாம் வந்துட்டு கொங்கு மண்டலத்தில் வந்து செம்ம சூப்பரான ஒரு ஆதரவுங்க. எல்லாருமே நான் வந்து மக்கள்கிட்ட பேசும்போதும் சரி, ட்ராவலிங்கில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு களத்தில் எப்படி இருக்குது, மக்கள்கிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு கேட்கும்போதும் சரி, 100% வந்துட்டு பாஜகவுக்கு வந்து பெரிய எதிர்காலம் கொங்கு பகுதியில் இருக்குங்க.
நம் கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர்ல போட்டிட்டு தோல்வி அடைஞ்சாரு. இப்போ வந்துட்டு எம்பி எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா யார் கூட கூட்டணின்றதை 2 நாள்ல நான் அதிகாரப்பூர்வமா அறிவிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
கமலஹாசன் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழக திரைப்படத்தில் வந்துட்டு அவர் வந்து கதாநாயகன், ஒரு நாயகனாக இருக்கலாம். பட் அரசியல் அப்படின்னு வரும்போது அவருக்கு வந்துட்டு போன சட்டமன்ற தேர்தல்லையே வந்துட்டு திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா கூட வந்து போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சிட்டு போனார். ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த தொகுதிக்கே வரவே இல்லை அவர். அதுக்கப்புறம் வந்துட்டு அத்தனை பேர் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. பட் அதுக்கான முயற்சி வந்து அவர் எடுக்கவே கிடையாது. அந்த தொகுதியில் வந்து என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனை அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட அவர் வந்து பார்க்கவே இல்லை. சும்மா வந்துட்டு பிக் பாஸ்ல போய் நீங்கள் நடிச்சுட்டு, நடிப்பு கிடையாது, அரசியல். நடிப்பு வேற, அரசியல் வேற. நீங்க நடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அந்த இதில் போயிடும். பட் களத்துல இறங்கி மக்களோட மக்களாக நம்ம களத்துல இருந்தால் மட்டுமே தேர்தலில் வந்து ஜெயிக்க முடியும். அதற்கு முன் உதாரணமா இருந்திருக்காங்க வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவங்க வந்து போன டைம் போட்டிட்டும் போது தோத்துட்டாங்க. தோத்தக்கப்புறம் 5 வருஷமா களத்திலேயே தான் இருந்தாங்க. கோவை தெற்குல ஃபுல்லா வந்துட்டு 3 டேஸ், வாரத்துல 3 நாள் வந்து அவங்க வந்து ஃபீல்ட்லேயே தான் இருப்பாங்க. ஃபீல்ட்லேயே இருந்து மக்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஜெயிச்சாங்க. 2021 ஜெயிச்சாங்க. அந்த மாதிரி இவர் வந்து தோல்வி அடைஞ்சோன்னா போயிட்டாரு. போனதுக்கப்புறம் நீங்க மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? எல்லாருமே யோசிப்பாங்க இல்லையா? ஓகே, ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது வேற விஷயம். பட் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி நீங்க ஒரு தொகுதியை எடுத்திருக்கீங்க, அந்த தொகுதிக்கு உங்களுடைய பங்கு என்ன? மக்கள் இப்ப யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. முதல் மாதிரி இல்ல. நீங்க வந்து ஒரு பிரபலமான நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க களத்துல வந்தாலும் அது வந்து மக்கள் கிட்ட செல்லுபடி ஆகாதுன்னு தான் போன டைமே மக்கள் நிரூபிச்சுட்டாங்க. பட் இந்த டைமும் வந்துட்டு நீங்க கோவையில போட்டி போட்டீங்க அப்படின்னா, கோவையில் இல்லைங்க, எங்க போட்டி போட்டாலும் சரி நீங்க களத்துல இறங்கி வேலை செஞ்சால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுமோ தவிர, பிக் பாஸ்ல நடிச்சுட்டு நான் வந்து மிகப்பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகத்திரையோட நீங்க வந்து களத்துக்கு வந்தீங்கன்னா போன டைம் மாதிரி தான் இந்த டைமும் தோத்துருவாங்க.
நம் கனிமொழி மீண்டும் சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, பாஜக வெற்றி அடைஞ்சது அப்படின்னா அந்த மூன்றாவது முறையா பிரதமராக பதவி ஏற்றார் அப்படின்னா நாட்டிற்கு வந்து தோல்வி, அவங்க வந்து மத அரசியல்லாம் செய்வாங்க அப்படின்ட்டு மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருக்காங்க. என்ன காரணமா நினைக்கிறீங்க?
ஓகே, இவங்க வந்து திராவிட கட்சி ஆட்சியில இருந்தாங்க. என்ன இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தாங்க? இப்போ மோடிஜி நாங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறோம், நாங்கள் வந்து தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம், இந்தியாவை வந்து நாங்கள் 5வது இடத்துக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கடந்த 10 ஆண்டில் வந்துட்டு சுக்குநூறாக நொறுங்க இருந்த இந்திய பொருளாதாரத்தை வந்துட்டு நாங்கள் வந்து 5வது நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ரூஃப் காமிக்கிறோம். நீங்கள் ப்ரூஃப் காமிக்கிறீங்களா? நீங்கள் என்ன ப்ரூஃப் காமிக்க முடியும்? இதையவே வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த டைமும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா 3வது இடத்துக்கு நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக சொல்றோம். இப்போ இருக்கக்கூடிய இந்திய நிலவரப்படி உலக நாடுகள் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ ஒரு, அதாவது மோடிஜின்ட்டு இல்லை, அவரை வந்து ஒரு ரெப்ரசன்ட் பண்ணி எங்க போனாலும் சரி அவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்திருக்கு. ஒரு இந்தியா அப்படின்னு சொன்னாலே ஓ இந்தியாவிலேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா நாடுகளும் வியப்பாக பார்க்குது. கொரோனா டைம்ல நம்ம கிட்ட இருந்து வேக்சினேஷன் வாங்கி மித்த நாடுகள் எல்லாமே யூஸ் பண்ணாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெருமைப்படக்கூடிய விஷயம். உங்களுக்கு திராவிட கட்சியினருக்கு வந்துட்டு ஊழலும் அவங்க சம்பாதிக்கிறத பத்தி தான் பாக்குறாங்களோ தவிர மக்களுக்கு என்ன நல்லது செய்யணும் அப்படிங்கிறத பாக்குறது இல்லை. அதனால நீங்க அப்படிதான் நீங்க வந்து நினைப்பீங்க. இன்னொன்னு, மித்த எல்லா மத சார்ந்தவர்களும் வந்து பாஜகல இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட இதுக்கு தான் நாங்க வந்து வாழ்த்து சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட பண்டிகைக்கு தான் வந்து நாங்க வந்து இது பண்ணுவோம் அப்படிங்கிறது இல்லாம எல்லா கட்சியும் எல்லா மக்களையும் வந்து ஒரே மாதிரி தான் வந்து பாஜக ட்ரீட் பண்ணுது. அதனால வந்துட்டு கனிமொழி அக்காவோட எண்ணம் வந்து தவறுன்னு நான் சொல்றேன். என்னன்னா, நீங்க என்ன பண்ணணும், இந்தியாவை அதாவது தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு என்ன நல்ல ஒரு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரணும்னு நீங்க பார்க்கணும். அதை விட்டுட்டு மத்திய அரசு கொண்டு வர திட்டத்துல வந்து ஸ்டிக்கர் ஒட்டி நாங்க தான் பண்ணோம் நாங்க தான் பண்ணோம் அப்படின்னா மக்கள் வந்து இனிமேல் ஏமாற மாட்டாங்க.
ஓகே, வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல ஒரு 7 தொகுதி வந்துட்டு பெண்களுக்கு கொடுக்கறதா வந்து ஆலோசனை நடத்திருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கடந்த முறை 2 தொகுதி கொடுத்திருந்தாங்க, இப்போ 7 கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல முன்னேற்றம் தானே அது.
எப்படிங்க இப்போ எப்படி கவுன்சிலருக்கு வந்துட்டு பெண்கள் நிறுத்துனாங்க, அவங்க ஹஸ்பண்டோ இல்லை அண்ணனோ தம்பியோ வேலை செய்கிறாங்க. அது மாதிரி இந்த 7 தொகுதியிலையும் பெண்களுக்குன்னு சொல்லி நீங்கள் நிறுத்துவீங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? பெண்கள் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து சமைக்கிறதுக்கும் வீட்டை பார்த்துக்கிறதுக்கும் அமுச்சு விட்டுட்டு அவங்க தான் அவங்க ஹஸ்பண்டோ அண்ணனோ தம்பியோ தான் வந்துட்டு எல்லா மக்கள் சேவையும் பண்ணிட்டு அதுலேருந்து எதை வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறாங்களோ தவிர பெண்களுக்கு என்றைக்குமே திராவிட கட்சி வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கவே கொடுக்காது.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி மேம்.
மிக்க நன்றிங்க.